ஓம் கனவிலே வருவாய் போற்றியோம் என்ற அம்மாவின் மந்திரத்துக்கு ஏற்ப எங்களோட மன்றத்தில் நடந்த ஒரு அற்புதத்தை இப்ப உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம். சக்தி, நான்கு மாதத்துக்கு முதல் என்னுடைய பொண்ணு கஜானோட கனவுல அம்மா வந்து சொன்னாங்க, என்னுடைய ஹேண்ட்பேக்குக்கும் சாவி கொத்துக்கும் உயிர்ப்பு நூல் கட்டும்படி சொன்னாங்க. அன்று காலையே நான் உயிர்ப்பு நூலை என்னுடைய சாவி கொத்துலையும் ஹேண்ட்பேக்லையும் கட்டிட்டேன் சக்தி. இரண்டு மாதத்துக்கு முன்னாடி மூன்று திருடர்கள், நாங்கள் வெள்ளிக்கிழமை வழிபாடு முடிச்சுட்டு மன்றத்தை பூட்டிட்டு வெளியில போயிட்டு இருந்தோம் கஜானாவும் நானும். மூன்று திருடர்கள் வந்து எங்களோட பேக்கை பறிச்சுட்டு பறிச்சுட்டு போயிட்டாங்க சக்தி. அதுக்குள்ள என்னுடைய சாவி கொத்து இருந்தது. மற்றது அம்மாண்ட நவராத்திரி பர்ஸ்ல அம்மாண்ட மன்ற பணம் இருநூற்றி ஐம்பது யூரோ இருந்தது. அது கீழே விழுந்துட்டுது அவங்க போகும்போது. இது வெள்ளிக்கிழமை நடந்த சக்தி. திங்கக்கிழமை நான் போலீஸ்ல என்ட்ரி போட்டுட்டு நாங்கள் அம்மா திறப்பை தேடி பார்த்தோம், அது ஒன்றும் கிடைக்கவில்லை. திங்கக்கிழமை ம மதியம் எனக்கு ஒரு ஃபோன் வருது. என்னுடைய வேலை செய்கிற இடத்து முதலாளியோட ஃப்ரெண்டு அவருடைய கையில என்னுடைய சாவி கொத்து, ஒரு சாவி கொத்து கிடைச்சிருக்கு, அது உன்னுடையதாண்டு போய் பாருண்டு. இது மிகப்பெரிய அற்புதம். ஏனென்றால் அவருக்கும் இதுல நம்பரோ இந்த பேரோ அட்ரஸோ எதுவுமே இல்லை. இந்த துளைந்த இடம் எங்களோட மன்றத்துக்கு அருகாமையில, ஆனால் கிடைச்ச இடம் சரியான தூரமான ஒரு இடத்துலதான் அது கிடைச்சிருக்குது. அதுவும் என்னுடைய வேலை செய்யற இடத்தின் ஃப்ரெண்டிட கிடைச்சபடியால் அவர் நான் போய் பார்த்த இடத்துல அது வந்து என்னுடைய சாவி கொத்து தான். அதுல நான் வந்து உயிர்ப்பு நூல் கட்டி இருக்கிறேன் சக்தி. இது இப்ப கருப்பா வந்துட்டு இந்த கனகாலம் ஆயிட்டுது நான் கட்டி. என்னுடைய ஒரு இருபது சாவிக்கு கிட்ட அந்த உயிர்ப்பு நூல் வந்து இப்ப கருப்பா வந்துட்டு சக்தி. நாங்கள் உடனே அந்த சாவி கொத்துல உயிர்ப்பு நூலை கட்ட சொல்லி என்னுடைய பேக்ல கட்ட சொல்லி அம்மாட பர்ஸை கீழே விழுத்தி அம்மா என்னுடைய திறப்பு ஒரு திறப்பு நூற்றி இருபது யூரோ வரும் இந்த திறப்பு அடிக்கிறதுக்குன்னு சொன்னாங்க சக்தி. என்னையும் இந்த பிரச்சனைகளை என்னை காப்பாற்றி என்னுடைய வேலை செய்யற இடத்து அவ்வளவு திறப்பையும் எனக்கு திருப்பி கொடுத்தாங்க சக்தி. இது மிகப்பெரிய அற்புதம். மன்றத்துல நடந்த அற்புதம் என்றால் அம்மா வந்து கனவுல வந்து சொல்லி சொல்லித்தான் ஒவ்வொரு விஷயத்தையுமே எங்களோட மன்றத்துல நடத்திட்டு இருக்கிறாங்க சக்தி. ஒரு கூட்டம் ஒன்று எங்களோட மன்றத்துல நடக்கிறதுக்கு முன்னாடி அம்மா சொன்னாங்க, ஈசானியா மூலையில கனி புளியுங்கோ, நடுவுல ரெண்டு வேப்பில போடுங்க, ஒரு செய்வின பிரச்சனை ஒன்று கோயிலுக்கு வர இருக்குது இந்த கூட்டம் சம்பந்தமாக, ஆனபடி அதை செய்யுங்கன்னு சொல்லி அந்த பிரச்சனைக்குல இருந்து எங்களை காப்பாற்றினாங்க சக்தி. இது மாதிரி நிறைய அற்புதங்கள் எங்களோட மன்றத்துல நடந்திருக்குது சக்தி. மற்றபடி நாற்பத்தெட்டு நாள் சுற்றுப்பூசியாக ஒரு மண்டல பூசை செய்யுங்கோண்டு அம்மா கனவுல வந்து கஜானா சக்திக்கு சொன்ன சொன்னாங்க. ஒரு பிரச்சனை இயற்கை சம்பந்தமா வர இருக்குது, அதை தடுக்கணுமெண்டா நீங்க நாற்பத்தெட்டு நாள் பூசை செய்யுங்காண்டு. அதன்படி எல்லா சக்திகளும் ஒத்துழைச்சு அந்த பூசையை நிறைவேற்றினோம் சக்தி. ஓம் சக்தி. நன்றி.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். ஆஸ்திரேலியாவில் பிரிஸ்பன் மன்றத்தில் இருந்து ஜெனோமிலா சிவதாசன் கதைக்கிறேன். அம்மாண்ட அருளால வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கோடான கோடி குடும்பங்கள்ல நாங்களும் ஒரு குடும்பம். அம்மா எங்களோட வாழ்க்கையில நிறைய நிறைய அற்புதங்களும் அதிசயங்களும் நிகழ்த்தி இருந்தவா. நான் இந்த நேரத்துல ஒரு அற்புதம் அம்மா எங்களுக்கு நிகழ்த்தின ஒரு அற்புதத்தை நான் சொல்ல நினைக்கிறேன். என்னுடைய அம்மாவுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கேன்சர் நோய் வந்திருந்தது. அந்த நேரத்துல நான் அம்மாவை தான் கேட்டிருந்தேன். அம்மா அம்மா சுகமா இருக்கணும், அம்மாவை பார்த்துக்கொள்ள மணிதான் சுகமா ஆரோக்கியமா அம்மா இருக்கணும்னு கேட்டிருந்தேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அம்மாட்ட வரக்கூடிய வாய்ப்பு எங்களோட அம்மா கிடைச்சது.
அப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வந்த உடனே அம்மாட்ட கூட்டிட்டு போய் அம்மா சொன்னவா, நான் சொல்ற மருந்துகளை நீ சாப்பிடுன்னு சொன்னவா. அதாவது சிறுதா சிறுதானியங்கள், கம்பு, கேழ்வரகு, திணை, சாமை இவ்வளோத்தையும் கா உண்டா சேர்த்து காய்ச்சி அதுல இருந்து வார கஞ்சி எடுத்து குடிக்க சொல்லியிருந்தவா. டாக்டர் சாப்பிட்ற மருந்தையும் குடிக்க சொல்லியிருந்தவா. நான் பார்த்துக்கொள்றேன், நீ போயிட்டு வான்னு சொல்லி. இப்போ அம்மா திருப்பி அங்கே ஸ்ரீலங்காவுக்கு போயிட்டா. அம்மாவுக்கு கீமோதெரப்பி நடந்து கொண்டு தான் இருந்தது. அப்படி நடந்து கொண்டிருக்கிற நேரத்திலேயே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அம்மாவுக்கு பெரிய ஒரு சர்ஜரி ஒன்று செய்ய வேண்டியிருந்தது தலையில. அந்த தலையில செய்யற சர்ஜரியால அம்மாவுக்கு உயிராபத்து வரலாம்ன்ற மாதிரி சொல்லியிருந்தவ. அதே நேரத்துல நான் ஆஸ்திரேலியால இருந்து அம்மாண்ட அவதாரத்து நாளுக்கு போக வேண்டி போறதுக்கு டிக்கெட் போட்டுட்டேன். அப்ப நான் ஸ்ரீலங்கா போறதா அல்லது அம்மாட்ட போறதா, அம்மாட்ட அவதாரத்து நாளுக்கு போறதான்ற கட்டத்துல இருந்தது. அப்ப அவை ஆப்ரேஷனுக்கு ரெடி ஆயிட்டோம், நாங்க கொண்டு போக போறோம்னு சொல்லி சொன்ன நேரத்துல நான் ஐம்பத்தோரு தரம் அம்மாண்ட குரு போற்றி தொடர்ந்து சொல்லி கொண்டே இருந்தேன். ஐம்பத்தோராவது தடவை படிச்சு முடியேக்க அம்மாவுக்கு ஆப்ரேஷன் செய்து அம்மா வெளியில வந்தவா. அம்மாண்ட அருளால அம்மா உடனேயே அம்மா கண்ணை முடிச்சு பார்த்து என்னோட கதைச்சவா, நான் சும்மா இருக்கிறேன்னு சொல்லி சொன்ன அப்புறம் நான் அடுத்த நாள் ஆஸ்திரேலியால இருந்து அம்மாட்ட போனேன் நான் மருவத்தூருக்கு. அம்மாட்ட போன நேரம் அம்மாட்ட நான் ஒன்றுமே சொல்லல. அம்மாவை பார்த்துட்டு அளவழிக்கிட்டேன் என்னுடைய அம்மாண்ட நிலைமை நினைச்சு. எனக்கு அம்மா சொன்ன அம்மா சொன்ன அருள் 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 வாக்குத்தான் அது. அம்மா சொன்னது, கலங்காத, கண்ணீர் விடாத, நான் இருக்கிறேன், உன்னுடைய அம்மாவை நான் பார்த்து கொள்றேன், நான் நான் தான் வச்சிருக்கிறேன் என்று சொல்லி அம்மா சொன்னா. அந்த வார்த்தை இன்று வரைக்கும் அம்மா அம்மாண்ட அருளால அம்மா நல்லபடியா இருக்கிறா. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டும் அதே மாதிரி பெரிய ஒரு ஆப்ரேஷன் நடந்தது. அதையும் அம்மா தான் பார்த்து கொண்டு அம்மா வடிவா சுகமா இருக்கிறா. இப்பவும் அம்மா நல்ல சுகமா இருக்கிறா அம்மாண்ட அருளால தான். அம்மா இவ்வளவு சர்ஜரி நடந்த நடந்த பிறகும் அம்மா மன்றத்துக்கு போவா. எவ்ரி செவ்வாய் வழி வழிபாட்டுக்கு அம்மா போவா, போயிட்டு வந்துட்டு இருக்கிறா. நாங்களும் எங்களோட மன்றத்துல இங்க நான் உன்னிடலும் வழிபாட்டுக்கு போய் கொண்டிருக்கிறேன். அம்மாண்ட மந்திரங்களாலேயும் அம்மாண்ட கவசம் ஆதிபராசக்தி கவசத்தாலேயும் அம்மா இன்றைக்கு ஆரோக்கியமா நலமாயும் இருக்கிறா. அம்மாண்ட அருளாலே இருக்கிறா. ஓம் சக்தி. நன்றி.